என்ன நீங்கள் இன்எஃபிஷியன்ட்டுன்னு சொல்லிட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அமித்க்கும் திவ்யாவுக்கும் இடையில வந்து ஒரு கிளாஷ் வந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் எதுக்காக சண்டை அப்படின்னா, வீக்கெண்டில் வந்து பார்த்திங்கன்னா அவரோட கேப்டன்சி பற்றி ஒரு சில குற்றச்சாட்டுகள் வந்து வச்சாங்க, தூங்குற விஷயங்கள் எல்லாமே. ஸோ இப்போ வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து அட்ரஸ் பண்ணும்போது அமித் வந்து செமையாக கடுப்பானதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ திவ்யா வந்து ஒரு திவ்யா பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தலையாக இருக்கிறவங்க எதுக்கு வந்து காலையிலே எழணும், உங்களை யார் காலையிலே எழ சொன்னது, கண் அசர்றீங்கல்ல, அது எதுக்கு நீங்கள் காலையிலே எழணும் அப்படின்லாம் ரூல் இல்லையே, நீங்கள் வந்து எல்லோரும் எழுதும் போது எல்லாமே அப்படிங்கிற மாதிரி திவ்யா வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அமித் வந்து அது என்னோடய ரெஸ்பான்சிபிலிட்டியாக நான் வந்து பார்க்குறேன், நான் கேப்டனாக இருக்கும்போது காலையிலே எழுந்து எல்லாமே பண்ணலான்னு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்போ ஏன் தூங்குறீங்க பகல் டைமில் அப்படின்னு சொல்லும்போது, நான் தூங்கவே இல்லை எங்கேயுமே, நீங்கள் தேவையில்லாமல் என்னை வந்து குற்றம் சாட்டாதீங்க, நான் வந்து ஜஸ்ட்டு கண்ணசந்தேன், கண்ணசந்ததுக்கும் தூங்குறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அமித் வந்து சொல்லிட்டு இருந்தார். ஸோ அதே மாதிரி கோர்ட்டில் கூட நீங்கள் அங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது நான் உங்களை கூப்பிட்டு எழுப்பி விட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, நான் அப்போ ஜஸ்ட்டு கண்ணசந்தேன், தூங்கலை அப்படிங்கிற மாதிரி வந்து அமித் வந்து டிஃபெண்ட் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா நான் ஒன்றும் பொய் சொல்லலை, நான் பார்த்ததை தான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி திவ்யா சொல்லும் போது, சரி இப்போ விடுங்க, இப்போ எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாமல் சொல்லிட்டு இருக்கீங்க, நான் தான் வந்து ஒரு இன்எஃபிஷியண்ட்டான ஒரு கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டீங்கல்ல, அங்கே முடிஞ்சிருச்சு இல்லை, எதுக்கு திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கீங்க, காம் டவுன் ஆகுங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் காம் டவுனாக தான் இருக்கேன், நீங்கள் காம் டவுன் ஆகுங்க அப்படின்னு சொன்னோடனே அமித் இருந்துட்டு, உங்களுக்கு காஃபி இல்லாதனால தான் இப்படி பேசுகிறீங்கன்னு நினைக்கிறேன், காலையிலேருந்து காஃபி காஃபின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, காஃபி வந்தோடனே குடிச்சிட்டு கமெண்ட்ருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அமித் வந்து ஒரு மாதிரி கோவப்பட்டு பேசிட்டு அந்த இடத்துலேருந்து போனதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து நடந்தது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks வாட்சிங். பை.